Astro TV 7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். மீனராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோல ஒரு அற்புதமான ஒரு கிரகத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வேட்டை ராஜா வரார் வரார் வரார். வேட்டை ராஜா அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வேட்டையாடக்கூடியவர் எதையுமே. அதாவது இவருடைய செயல்பாடுகள் சாதாரணமா இருக்காது, ஒரு அதிரடியாகத்தான் இருக்கும். ஆடம்பரமான வாழ்க்கை, அழகியல், காதல், கல்யாணம், காமம், இந்த விஷயங்களிலெல்லாம் அதிரடியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதனாலதான் இவரை வேட்டை ராஜா அப்படிங்கிறோம். இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவான் உத்திராடம் ராசிக்குள் வருகிறார். அதுக்கப்புறம் மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். அதாவது அதிகாலை 4:41 மணிக்கு மகர ராசிக்கு வருகிறார். இதனால என்ன, சனி பகவான் கொடுக்காத விஷயமா, குரு பகவான் கொடுக்காத விஷயமா, ராகு கேது பகவான்கள் கொடுக்காத விஷயமா அப்படின்னா, இவர்கள் எல்லாரையும் விட உங்க வாழ்க்கையில சொர்க்கத்தையே காட்டக்கூடியவர் இவர் மட்டும்தான். அப்படின்னா என்னங்க, நம்ம வாழ்க்கையில சொர்க்கம் எது எதெல்லாம் இருக்கு அப்படின்னு உங்க மனசை கேட்டு பாருங்க. ஆடம்பரமான வாழ்க்கை, குடும்ப உறவுகளில் காதல், காமம், கல்யாண வாழ்க்கை, இதுலதான் சொர்க்கம் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. அப்ப அதற்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய், வக்ரமின்றி வரமிகு தருவாய், வெள்ளி சுக்கிர வெத்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடையார்கருளே. நம்ம வாழ்க்கையில ஆடம்பரத்திற்கும் அழகியலுக்கும் காரணகர்த்தா சுக்கிரன். அது மட்டும் இல்ல, மாதத்திற்கு ஒரு முறை இவர் பெயர்ச்சி அடைந்து இன்பங்களையும் சந்தோஷங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடியவர். மனுஷ வாழ்க்கையில அன்பு, பாசம், காதல், அதுபோல சொகுசு, ஆடம்பரம், உறவுகள், பாலியல் வாழ்க்கை, இதற்கெல்லாம் காரணகர்த்தா சுக்கிர பகவான் தான். இந்த விஷயத்தெல்லாம் நீங்க சொர்க்கத்தை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். சுக்கிர பகவான் உச்சம் பெற்றால் மட்டும்தான் இதெல்லாம் நம்ம சுகத்தை, சொர்க்கத்தை அனுபவிக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்கலாம். ஒரு சுற்றுலாவுக்கு போனோம் நண்பர்களோட, கூட டிரைவர் வந்தாரு. டிரைவர் வண்டி ஓட்டிட்டு வராரு. அப்ப முன் சீட்ல இருக்கிற என் நண்பரை பார்த்து, சார் கொஞ்சம் பின்னாடி போய் உட்காருங்க, நீங்க தூங்கி தூங்கி வைக்கிறதுனால எனக்கும் தூக்கம் வருது அப்படின்ட்டார். உடனே அந்த நண்பர் பின்னாடி சீட்ல வந்து உட்காந்துட்டு தூக்கத்தை தொடர ஆரம்பிச்சிட்டார். நான் முன்னாடி சீட்டுக்கு போயிட்டேன், எனக்கு தூக்கமே வரல. ஏன் எப்படி சொன்னாரு? டிரைவர் சொன்ன வார்த்தைகளை பற்றியே நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். தூக்கம் பறந்து விட்டது. அதாவது ஒருத்தர் தூங்குறத பார்த்தா நமக்கும் தூக்கம் வருமா? அப்ப அருகில இருக்கிறவங்க என்ன செய்யறாங்களோ அது நமக்கும் பற்றி கொள்ளுமா அப்படிங்கிற ஒரே சிந்தனை. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த விஷயத்தை பத்தி நம்ம கடைசியா பார்க்கலாம். மிக மிக முக்கியமான ஒரு விஷயங்க, எனக்கு புரிஞ்ச விஷயத்த உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறேன். சரி, ஆடம்பரத்திற்கும் அழகுக்கும் சொகுசுக்கும் சொந்தக்காரர் சுக்கிர பகவான் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்களை, என்ன சுகபோகங்களை கொடுக்க போகிறார்? வாழ்க்கை துணையை அமைத்து கொடுப்பவர் சுக்கிர பகவான் தான். இவர் தான் நம்ம வாழ்க்கையில விளையாடக்கூடியவர். கல்யாணம் ஆச்சுன்னா சந்தோஷத்தை தொலைச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்களே, அது இவருடைய திருவிளையாடல் தான். அதே சமயத்துல திருமணம் ஆனதுக்கு அப்புறம் சொர்க்கத்தை அனுபவித்தவர்கள் பல பேர் இருக்காங்க. அதற்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான். பல சுகத்துக்கு சொந்தக்காரர், அதாவது ஒரு சுகம் இல்லைங்க, பல சுகத்துக்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் நல்ல நிலையில இருந்துட்டாலே பொறுப்பான நபராக, பெண்ணாக மாறி விடுவோம். அதுபோல ஒருத்தருடைய வாழ்க்கையில நிதி, பொருளாதாரம், வேலை, தொழில் இதெல்லாம் முன்னேற்றம் கண்டா, சந்தோஷமான வாழ்க்கை அனுபவிச்சா அது காரணம் சுக்கிரன் தான். இவருடைய தசா காலமான 20 வருஷம்தான் ஒருத்தரை மிகப்பெரிய ராஜ வாழ்க்கையை வாழ வைக்கிறது. அதான் யாராவது கோடீஸ்வரனா இருந்தா சுக்கிர திசையோ அப்படின்னு. அப்ப சுகத்துக்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான். இந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையை எப்படி விளையாட போகிறார்? உங்களுடைய வாழ்க்கை அப்படின்னா தொழில், வேலை, காதல், கல்யாணம், காமம், இந்த விஷயத்துல எப்படி சுக்கிர பகவான் விளையாட போகிறார்? அதனால சுக்கிரன் மீன ராசிக்கு முயற்சி ஸ்தான அதிபதியாக வருகிறார். அது மட்டும் இல்ல, உங்கள் ராசிக்கு 11வது வீடான லாபஸ்தானத்தில் செவ்வாயுடன் அமர்ந்திருக்கிறார். இங்க ரெண்டு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். முயற்சி ஸ்தான அதிபதி லாபஸ்தானத்துல போய் அமர்கிறார். அப்ப என்ன பண்ணோம்? எந்த அளவுக்கு நீங்க முயற்சியை முன்னெடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு என் அன்பு மீனராசி நண்பர்களும் தோழிகளும் லாபத்தை, வருமானத்தை, சந்தோஷத்தை பார்க்கலாம். அதுபோல திருமண வாழ்க்கையில உற்சாகமாக இருப்பீர்கள். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் ஓரம் தள்ளிட்டு நம்ம சந்தோஷமா இருப்போம், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில இப்ப இருக்கிற பிரச்சனைகளை நம்ம சரி செய்ய முடியும். அந்த ஒரு உணர்வு, அந்த ஒரு புரிதல் இப்ப வந்திருக்கும். அந்த புரிதலை சுக்கிர பகவான் கொடுப்பார். ஏன்னா ஏனோ தானோன்னு ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு முயற்சி பண்ணி குடும்பத்துல பிரச்சனை நடந்து கடன் வாங்கி எவ்வளவுதோ பணம் சம்பாரிச்சாலும் அதை ஒரு முதலீடா போடாம சேர்த்து வைக்காம விட்டுட்டு இன்னைக்கு பல பிரச்சனைகள்ல சிக்கி தவித்து நிம்மதி இல்லாம இருக்கீங்க. அப்ப அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா குடும்பத்துல இருக்கிற கணவன் மனைவி அல்லது பெற்றோர்களோட பிள்ளைகளோட நீங்க சேர்ந்து முயற்சி பண்ணும்போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இந்த நிலையை சரி செய்ய முடியும். அதற்கான துணையை, உதவியை சுக்கிர பகவான் உங்களுக்கு செய்ய போகிறார். அதுபோல அன்பான வாழ்க்கை துணை திருமணம் ஆகாத நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் கிடைப்பார்கள். அதுபோல துணையால் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும், பரிசை கொடுப்பார்கள். அவர்களுடைய ஈடுபாடு உங்ககிட்ட அதிகமா இருக்கும். அன்பையும் அதிகமாக காட்டுவார்கள், அக்கறையையும் அதிகமாக காட்டுவார்கள். உங்களோடு இருக்கிற பிரச்சனைகளையும் அவர்கள் சேர்ந்து சரி செய்ய முயற்சி செய்வாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க இந்த காலகட்டத்துல உங்க துணையோட. அதுபோல பண வருமானம் அதிகரிக்கும். செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருப்பது ஒரு குடும்பத்துல ஒரு பாசப்பிணைப்பு அதிகரிக்கும். துணையோட மட்டும் காதலாக இருக்க மாட்டீங்க, உங்க குடும்பத்தோட அன்போடு இந்த காலகட்டத்துல இருப்பீங்க. அந்த ஒரு புரிதல் இருக்கும். அன்பால் எதையும் சாதிக்க முடியும் ஒரு புரிதல் உங்களுக்கு வந்திருக்கும், அந்த உணர்வு வந்திருக்கும். அதுபோல உங்களுடைய ராசிக்கு 11ஆம் வீட்டில் சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். அது லாப வீடு. அங்கு 2 கிரகங்கள் இருக்கிறது, சுக்கிரனும் செவ்வாயும். இந்த நேரத்துல 3ஆம் அதிபதியும் 8ஆம் அதி உதயமான சுக்கிரன் 11ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பது என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க நினைத்த காரியத்தை வெற்றி பெற வைப்பார்கள், நடத்தி வைப்பார்கள். நீங்க ஏதாவது கனவு கண்டீங்க அப்படின்னா அது கண்டிப்பா பலிக்கும். கனவு கண்டுட்டு அதுக்கு முயற்சி பண்ணலாமே, இந்த மாதிரி கனவுல வந்திருக்கு அப்படின்னா அது கண்டிப்பா நடக்கும். அது ஏன்னா ஒரு நல்ல இடத்துல உங்களை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரு இடத்துல இப்ப கிரகங்கள் இருக்கு. உங்கள் வாக்குக்கு உறவினர்கள்ட்டையும் சமுதாயத்திலையும் நண்பர்கள்ட்டையும் வேலை செய்யற இடத்துலையும் மரியாதை கிடைக்கும். உங்க வார்த்தைக்கு நீங்க சொன்னதை அப்படியே கேட்பாங்க. வேத வாக்காக நினைப்பார்கள் உங்களுடைய வார்த்தையை. அதுபோல அடுத்தவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். எப்பொழுதுமே அடுத்தவர்கள் நம்ம கிட்ட இருந்து அதிகமா கத்துக்கணும். அடுத்தவர்களுக்கு நம்ம சொல்ற புத்திமதியை அவங்க கேட்டு அதன்படி நடக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருக்கும். அந்த ஆசை இப்ப நிறைவேறும். இதுக்கு மேல அப்படிதான் அவர்கள் நடந்துப்பாங்க. அது மட்டும் இல்ல, திடீர் யோகம், திடீர் சந்தோஷம், திடீர் தனவரவு இதெல்லாம் அடிக்கடி அடுத்தடுத்து உங்க லைஃப்ல வரும். அதுபோல வீடு, மனை, நிலம், பொன் பொருள் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. எங்க நாங்களே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், கடன் பிரச்சனையால ஊரை விட்டு ஓடிலாமான்னு இருக்கோம், இது வேற வீடு மனை நிலம் எங்க வாங்குறது? என் அன்பு மீனராசி நண்பர்களே, தோழிகளே, உங்களால முடியும். எங்கேயோ ஒரு இடத்துல இந்த முயற்சி செய்யும் போது அது நடக்கும். இல்லைன்னா அந்த முயற்சிக்கான ஒரு அடித்தளமாவது ஒரு படியாவது இந்த காலகட்டத்தில் நீங்க எடுத்து வைப்பீங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் பாருங்க. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு முன்னேற்றம், ஏதாவது ஒரு வெற்றி கண்டிப்பா அந்த நேரத்துல நடக்கும். ஏதாவது ஒரு விஷயத்துல ரொம்ப மன மகிழ்ச்சி அடைவீங்க, சந்தோஷத்தால் துள்ளி குதிப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல கஷ்டத்திலையும் ஒரு நல்லது நடக்கும், ஒரு யோகம் இருக்கும் கஷ்டத்திலையும். அதுபோல தொழில் வேலையெல்லாம் நல்ல லாபம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். எல்லாமே சுகமாக உங்களுக்கு மாறக்கூடிய அமைப்பு. இது எப்பொழுதுமே இதை அனுபவிக்கணும், இந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா அந்த இறைவன் அருள் வைக்க வேண்டும். அப்ப இறைவனுக்கான பரிகாரத்தை சில நேரங்களில் செய்யுங்க. இந்த பிரபஞ்சத்தை, அந்த இறைவனை மனசுல கொண்டு வாங்க, கண்டிப்பா அது நடக்கும். இந்த பிரபஞ்ச சக்தியை நீங்க பெறணும். உங்களுடைய வீட்டு பக்கத்துல ஏதாவது பராசக்தி கோவில் இருந்ததுன்னா, அல்லது அம்மன் கோவில் இருந்ததுன்னா, இல்லைன்னா மாரியம்மன், செல்லியம்மன் இந்த மாதிரியான கோவில் இருந்ததுன்னா போயிட்டு வாங்க, குடும்பத்தோட போயிட்டு வாங்க. சில கந்திஷ்டிகள், சில எதிர்மறை சக்திகள் உங்க கூடவே இருந்து பல பிரச்சனைகளை உருவாக்கிட்டு இருக்கும். அதையெல்லாம் நீக்கிவிட்டு பொசுக்கி விட்டு வரக்கூடிய நேரம் இது. போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்ல, எப்பொழுதுமே வாழ்க்கையில உழைப்பும் பரிகாரமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதைத்தான் இந்த டைம் சொல்றேன். பரிகாரத்தை போடுங்க முதல்ல. எப்பொழுதுமே இறைவனுடைய அருளை பெறுவதற்காக தயாராக இருங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு காலகட்டத்தையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஒவ்வொரு கிரகமுமே நமக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னா ஆன்மீகத்தையும் அறிவியலையும் நம்ம அடுத்தடுத்து பின்பற்றி கொண்டே இருக்க வேண்டியதுதான், இருந்தே ஆகணும். அதுதான் நம்ம வாழ்க்கை. எந்த இடத்துல நமக்கு தடைகள் ஏற்பட்டாலும் அந்த இடத்துல பிரச்சனைகள் வரும், சங்கடங்கள் வரும், கஷ்டங்கள் வரும். இதையெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நம்ம ஆன்மீகத்தோட பயணம் செஞ்சே ஆகணும். அப்ப சுக்கிர ஹோரை அப்படிங்கிறது மிக மிக ஒரு முக்கியமான நேரம். வெள்ளிக்கிழமை உப்பு, மொச்சை பயிர் இதெல்லாம் வாங்கி சேருங்க, செல்வம் குவியும் வீட்டுல. அதுபோல பசுமாலை சுக்கிர ஓரையில வில்வ மரத்திற்கு 24 சுக்கிர ஓரை, அதாவது 24 வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை டைம்ல ஊற்றுங்க. வில்வ மரத்துக்கு ஊத்துங்க, நிச்சயம் பணம் உங்க வீட்டிற்கு வந்து சேரும். அவரவர் நட்சத்திர தன ஓரை வெள்ளிக்கிழமையில இருக்கும். உங்களது நட்சத்திர ஓரை என்னன்னு பாருங்க, நேரம் என்னன்னு பாருங்க. அந்த வெள்ளிக்கிழமையில ஊத்துங்க. அந்த வெள்ளிக்கிழமையில அரச மரத்தடி விநாயகருக்கு 5 வகையான தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா பஞ்சதீப எண்ணெய் இருக்குல்ல, அதை வச்சு 11 தீபம் ஏத்துங்க. இந்த பஞ்சபூதங்களை அடக்கி ஆள்கிற சக்தி விநாயகருக்கு உண்டு, அதுவும் அரச மரத்தடி விநாயகருக்கு. அதனாலதான் இந்த பஞ்சதீப எண்ணெயை 11 தீபமாக ஏற்றி 11 முறை வலம் வாருங்கள். இல்லைன்னா ஏதாவது ஒரு தீபம், நெய்யா இருக்கலாம், நல்லெண்ணெயா இருக்கலாம், தீப எண்ணெயாக இருக்கலாம், ஏதாவது ஒரு எண்ணெயை 11 தீபமாக ஏற்றி 11 முறை அந்த மரத்தடியை சுற்றி வந்தீர்கள் என்றால் உங்க குடும்பத்துல பண பிரச்சனையே இருக்காது. அதுபோல வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஓரையில சுக்கிரன் மகாலட்சுமி 2 பேரையும் இந்த ஸ்தோத்திரம் சொல்லி வணங்குங்க. 108 லட்சுமி அஷ்டோத்திரம் இருக்கு, 108 வரி இதுல இருக்கும். இதை மனப்பாடம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா முடியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு இந்த வரிகள். இதை காப்பி பண்ணி உங்க வாட்ஸ்அப்லயோ ஸ்கிரீன்ஷாட்டோ எடுத்து வச்சுங்க. வெள்ளிக்கிழமை ஒரு அரை மணி நேரம் காலையில சுக்கிர ஓரையில இதை படிங்க. ஓம் பிரக்ருதியை நம, ஓம் விக்ருதியை நம, ஓம் வித்யாயை நம, ஓம் சர்வபூத ஹிதப்பிரதாயை நம, ஓம் சரத்தாயை நம அப்படின்னு தொடங்கி 108 வரிகள் இருக்கும். அதை படிங்க. இல்லைன்னா சுக்ர காயத்ரி மந்திரம், ஓம் அஜ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த காயத்ரி மந்திரம் சக்தி வாய்ந்த மந்திரம். 33 வெள்ளிக்கிழமை 6 மணிக்கு சுக்ரஹோரையில இந்த மந்திரத்தை சொல்லுங்க. 108 முறை சொல்லலாம், 1008 முறை சொல்லலாம். 33 வாரத்துல 1,00,008 முறை சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அது மட்டும் இல்ல, யார் ஒருத்தர் சுக்கிர திசை யாருக்காவது ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, உங்க குடும்பத்திலேயோ உங்க ஊர்ல யாருக்காவது இந்த சுக்கிர திசை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க கையால சுக்கிர ஓரையில பணம் வாங்குங்க. அவங்களுக்கு தெரியாம யார்ட்டையாவது வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லுங்க. அல்லது ஏதாவது கொடுத்துட்டு அப்புறம் என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட செலவாயிடும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. இப்படி அவர்கள் கையால் நீங்க பணம் வாங்கிட்டீங்க சுக்கிர திசை நடக்கும்போது அப்படின்னா உங்களுக்கும் சுக்கிர திசை தான். அவ்வளவு பணத்தை அதை அள்ளி கொட்டும் அந்த ராசி. அது மட்டும் இல்ல, சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமிக்கும் நைவேத்தியமாக வெள்ளை மொச்சை படைக்கலாம், முந்திரி, பாதாம், உலர்பருப்பு படைக்கலாம். அதுபோல பழத்துல அன்னாச்சி, திராட்சை, மாதுளம்பழம் இதை நைவேத்தியமாக படைக்கலாம். இப்படிலாம் தொடர்ந்து படைச்சி உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே சாப்பிட்றீங்க அப்படின்னா பணப்புழக்கம் பிரச்சனைகள், குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருக்கிற பிரச்சனைகள் முடியும், இருக்கவே இருக்காது. அதுபோல சுக்கிரன் அருள் வேணும் அப்படின்னா நம்ம வீட்டுல வெள்ளி பொருட்கள் பயன்படுத்துறது நல்லது. வெள்ளியில தான் சுக்கிரன் வசிக்கிறார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். வெள்ளி பொருட்கள் கொண்டு பூஜை செய்யும் போது சகல சௌபாக்கியங்களையும் நம்ம பெறலாம். அதுபோல சுக்கிர வழிபாடு எப்பங்க நமக்கு நல்ல நேரம், எப்ப வழிபடலாம், எந்த நேரத்துக்கு அப்படின்னா காலையில 6 to 7 சுக்கிர ஓரைக்கு உகந்த நேரம் தான். அதுபோல 1 to 2 சுக்கிர ஓரை தான். அதுபோல நைட்டு 8 to 9 சுக்கிர ஓரை தான். ஆனா இதுல பெஸ்டான நேரம் எதுன்னு பாத்தீங்கன்னா காலை நேரம் தான் மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு ஹோரை. வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலான காலம்தான் அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் எந்த பூஜை உங்க வீட்டில் செஞ்சாலும் அதற்கான பலன் 100% உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, உங்க வீட்டில் பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இந்த கணவன் மனைவிக்கிடையே இந்த பாலியல் பிரச்சனை அடிக்கடி நடக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு விருப்பமா இருக்கும், இன்னொருத்தருக்கு விருப்பம் இல்லாம இருக்கும். அல்ல ஒருத்தர் ரொம்ப உடல் உழைப்புல சோர்ந்து போயிருப்பாரு, இன்னொருத்தவங்க உற்சாகமா இருப்பாங்க. அப்ப இது மாதிரியான காலகட்டத்தை நம்ம சமன்படுத்தணும் அப்படின்னா நம்ம குடும்பத்துல நேர்மறை சக்திகள் இருக்கணும். நேர்மறை சக்திகள் இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல அஷ்டலட்சுமிகள்லாம் குடியிருக்கணும். வீரியலட்சுமி இவர்கள்லாம் குடியிருக்கணும் அப்படின்னா இந்த பொருட்களை எல்லாம் உங்க வீட்டுல வாங்கி வச்சுங்க. இப்ப நான் சொல்ல போற விஷயம் விளம்பரம் தான். உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம பூஜை பொருட்களை நம்ம கடையில வாங்குவோம், பக்கத்தில் உள்ள கடையில இல்ல சூப்பர் மார்க்கெட்ல வாங்குவோம். அதெல்லாம் தரமான பொருட்களா இருக்கா அப்படின்னா ரொம்பவே கேள்விக்குறிதான். பல கலப்படம் இன்னைக்கு பூஜை பொருட்கள்லையும் இருக்கு. ஏன்னா தரமான சுத்தமான பொருட்களை நம்ம பூஜைக்கு பயன்படுத்தும் போதுதான் அந்த பிரபஞ்சத்தின் பலனை நம்ம முழுமையா அடைய முடியும். பூஜையை கூட நம்ம கடமைக்காக செய்யக்கூடாது. அப்படி நமக்கு தரமான பொருள் வேணும்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வில்லேஜ் பேபிஸ் இவங்க குட் பேபிங்கிற பிராண்ட்ல பல பூஜை பொருட்களை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. வித்தியாசமா இது வரைக்கும் யாருமே தயாரிக்காத நம்ம பாரம்பரியமான பச்சரிசி கோலமாவை 9 விதமான பூஜை பொருட்களை கலந்து ரெடி பண்ணிருக்காங்க. உண்மையா வித்தியாசமா இருக்குங்க. அது மாதிரி கட்டியாவும் அவங்க ரெடி பண்ணிருக்காங்க, பவுடராவும் இருக்கு அவங்கள்ட்ட. அடுத்தது காவி பவுடர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகவும் அற்புதமான சக்தி கொண்ட, ஏன்னா ஆன்மீகத்துல மிக அருமையான இடத்தை பிடிச்சிருக்கிற காவி பவுடரும் அவங்கள்ட்ட இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பசுமாட்டோடைய சாணம், கோமியம், நெய், பால், தயிர் கலந்த பஞ்சகாவிய விளக்கு இன்னைக்கு இது ரொம்பவே பிரபலம். அபரிதமான சக்தி உள்ளது இந்த பஞ்சகாவிய விளக்குக்கு, அதுவும் இவங்கள்ட்ட இருக்கு. கப்பு சாம்பிராணி, நம்ம வீடு முழுவதும் சாம்பிராணி வாசனை பரவி கெட்ட சக்தி எல்லாம் போகிறதுக்கான ஒரு அருமையான சாம்பிராணி தான் இந்த கப்பு சாம்பிராணி, அதுவும் இவங்கள்ட்ட இருக்கு. பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி கொண்ட பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் நம்ம பாக்கெட்லயும் வச்சுக்கலாம், பர்ஸ்லயும் வச்சுக்கலாம், நம்ம பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம். அது மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் நம்ம வச்சுக்கலாம். பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி இதுக்கு இருக்கு. பஞ்சபூதங்களுடைய அருள் கிடைக்க பஞ்சதீப எண்ணெய் இன்னைக்கு ரொம்பவே ப்ராப்ளம். இது நம்ம கடையில் வாங்கும்போது கலப்படம் அதிகமாக இருக்கும். கலப்படம் அதிகமாக இருக்கிறதுனால தான் உங்க கம்மியாக கொடுக்குறாங்க. இவங்க சுத்தமான செக்கில் ஆட்டின 4 எண்ணெய்கள், அதாவது விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், இப்படி 4 எண்ணெய்களை பயன்படுத்துறாங்க. அதோட சேர்த்து நெய், பஞ்சதீப எண்ணெயும் இவங்க ரெடி பண்றாங்க. சுத்தமா தரமானதா இருக்கு. அது மாதிரி 3 எண்ணெய் கலந்த தீப எண்ணெய் அருமையா இருக்குங்க. நீங்க வாங்கி யூஸ் பண்ணாதான் இதோடைய பலன் உங்களுக்கு புரியும். அது மாதிரி மூலிகை வத்தி 1.5 மணி நேரம் இந்த வத்தி எரியும். இப்படி தரமான விலையில தரமான பூஜை பொருட்கள் வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உண்மையா நம்ப தகுந்த ஒரு பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. இப்ப சுக்கிரன் 3வது மற்றும் 8வது வீட்டின் அதிபதி மீனராசிக்கு. அதனாலதான் 11வது வீட்டில் பெயர்ச்சி ஆகிறார். அப்ப உங்க வாழ்க்கையில பல உணர்ச்சிகளை, உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டிய சூழ்நிலை. ரொம்ப கோபப்படுவீங்க, ரொம்ப சந்தோஷம்னா அதிகமா சந்தோஷப்படுவீங்க, ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. இதையெல்லாம் கட்டுப்பாட்டோடு வைத்துக் கொள்வது நல்லது. இந்த காலகட்டத்துல ஆசைகள் அதிகரிக்கும். அதுபோல காம ஆசை அப்படின்னு சொல்லுவோம்ல, அடுத்த பாலினத்தவர்கள் மீது ஒரு ஈர்ப்பு, யாரை பார்த்தாலும் அவங்க கூட பேசணும், பழகணும், அவங்க கூட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், உணர்வு உங்களுக்கு வரும். அதையெல்லாம் கட்டுப்படுத்தி உங்க வேலையில மட்டும் ஃபோக்கஸ் செய்ய வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்துல ரொம்ப கவனம் செலுத்தணும். இந்த நேரத்துல நீங்க எந்த ஒரு சட்டத்துக்கு புறம்பான விஷயத்தையும், நீதிக்கு புறம்பான விஷயத்தையும், அநீதிக்கு சாதகமான விஷயத்தையும் செய்துவிடக்கூடாது. ஏன்னா ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு. சனி பகவான் உங்களை கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார். அப்ப நேர்மையா 4 பேருக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு உண்மையா உழைச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பகவானும் சேர்ந்து கொண்டு உங்களுக்கு அருள் புரிவார். உங்களுக்கு சாதகமான வளர்ச்சியை தொழிலையும் வேலையிலையும் வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, அதுபோல சினிமா துறையில, அரசியல், அரசு துறையில அல்லது தனியார் துறையில, எந்த துறையில நீங்க இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான வளர்ச்சியை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். ஆனா நீங்க நேர்மையை மட்டும் கடைபிடிக்க வேண்டிய காலகட்டம். எப்போதுமே மீனராசி விடாமுயற்சியோடு செயல்படுபவர்கள், திறமை அதிகம், எதையுமே சவாலாக ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய அந்த திறமை காட்டுவீங்க. இப்ப சோர்ந்து போய் இருக்கிற நீங்கள் உங்களுடைய தொழிலிலும் அந்த திறமையை காட்ட வேண்டிய நேரம். அதற்கான வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுப்பார். மகர ராசியில சுக்கிரன் பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. தொழிலெல்லாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா லாபத்தை பார்க்கலாம். ஆனால் மாற்றம் ஏற்படுத்த வேண்டியது அவசியம். உங்களுடைய தொழிலையும் வேலையிலையும் சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்துங்க. என்ன தவிர இந்த விஷயத்தை யாரும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு உணர்வை வாடிக்கையாளர்களிடமும் வேலை செய்யற உயர் அதிகாரிகளிடமும் கூட வேலை செய்யறவங்கள்ட்டையும் இதை நீங்க காட்டிக்கணும். உங்களது திறமையை நீங்க வெளிப்படுத்தணும். அப்ப கண்டிப்பா இதில் வெற்றி 100க்கு 100 உங்களுக்கு கிடைக்கும். மன வலிமையோடு இருக்க வேண்டிய காலகட்டம். பெண்கள் எல்லாம் அந்த காலகட்டத்துல ரொம்ப சோர்ந்து போயிருப்பீங்க. குடும்ப பிரச்சனைகள் அப்படி, குடும்பத்துல கணவன்கிட்ட எப்பொழுதுமே சண்டை, கடன் பிரச்சனை, அதுபோல அவர் கொஞ்சம் ஒதுங்கிப்பார், உங்களை பதில் சொல்ல சொல்லுவார். பெண்களுக்கு இது ஒரு பெரும் பிரச்சனையா இருக்கும். ஏன்னா பெண்கள் அப்படின்னாலே எல்லாரும் எதங்குவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நீ பதில் சொல்லு அப்படின்னு உங்களை விட்டுருவாங்க. கெஞ்சாத குறையா குடும்பத்துக்காக மன்றாடுவீங்க. அந்த கடன் பிரச்சனையில வேலையே பிடிக்கலனாலும், பலருடைய டார்ச்சர் இருந்தாலும், பலருடைய கெட்ட பார்வைகள் இருந்தாலும் அதையெல்லாம் சகித்து கொண்டு இப்ப பயணிக்கக்கூடிய காலகட்டம். என் அன்பு தோழிகளே, கண்டிப்பா நீங்க சோர்வடையாதீங்க. உங்களுக்கான அந்த பலனை Sukra Bhagavan கண்டிப்பா கொடுக்க போறார். எப்பொழுதுமே வீட்டுல ஆன்மீக எண்ணங்களோடு இருங்கள். எந்தெந்த இடத்துல எப்படி இருக்கணுமோ அப்படி நீங்க இருக்க வேண்டிய காலகட்டம் இது. பூஜை அறையில எப்படி இருக்கணும், பெற்ற பிள்ளைகளோட எப்படி இருக்கணும், பெத்தவங்களோட எப்படி இருக்கணும், கட்டிலில் எப்படி இருக்கணும், சமுதாயத்துல நண்பர்களிடம், அடுத்த பாலினத்தவர்களிடம், ஆண்களிடம் எப்படி இருக்கணும் அப்படின்னு கணக்கு பண்ணி ஒரு வரையறை போட்டு வாழ வேண்டிய காலகட்டம் இது மீனராசி தோழிகளுக்கு. இதை வந்து ஸ்பெஷலா உங்களுக்கு நான் சொல்றேன். ஏன்னா உங்களாலதான் உங்களுடைய குடும்பம் கௌரவமும் இருக்கு, முன்னேற்றமும் இருக்கு. உங்களது நண்பர்கள், உறவினர்கள் எப்ப நீங்க விழுவீங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா உங்களாலதான் உங்களுடைய குடும்பமே இன்னைக்கு தலை நிமிர்ந்து ஓரளவுக்கு நடந்து கொண்டு இருந்தது. இப்ப கடன் பிரச்சனையில தாழ்ந்து போய் இருந்தாலும் அதனால நீங்க எப்ப வீழ்வீங்க அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. உடல் நலத்தில் சிறப்பு கவனத்தை செலுத்துங்க. ஆனா எதற்கும் அஞ்சாமல் துணிவோடு செயல்பட வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதுபோல சரியான உணவை மீனராசி நண்பர்களும் தோழிகளும் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இந்த காலகட்டத்துல தொடர்ந்து உடற்பயிற்சி செய்யுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த விஷயத்தை முக்கியமா கடைபிடிங்க. முடிஞ்சா, அதாவது இது கட்டாயம் இல்லை, எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை கண்டிப்பா மாறும். எந்த வீட்டுல ஒரு பெண்ணுக்கு மதிப்பு கொடுக்கப்படுகின்றதோ, எந்த வீட்டுல ஒரு பொண்ணு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்களோ அந்த வீட்டுல லட்சுமி தேவி குடியிருப்பாள். எந்த வீட்டுல சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் கிழங்கு, குங்குமம், தண்ணீர் இதெல்லாம் கொடுக்கிறாங்களோ அந்த வீட்டுல சகல சௌபாக்கியங்களும் சந்தோஷங்களும் நிலைத்திருக்கும். எந்த ஒரு வீட்டுல காலையில சுப்பிரபாதமும் மாலையில சகஸ்ரநாமமும் ஒலிக்கிறதோ, ஏதாவது ஒரு சுப்பிரபாதம், ஏதாவது ஒரு சகஸ்ரநாமம் ஆடியோ மூலியமா ஒலிக்கிறதோ அங்கு அஷ்டலட்சுமிகள் குடியேறுவார்கள். அதுபோல ஏழைகளுக்கும் ஊனமுற்றோருக்கும் முடிந்த வரைக்கும் தர்மம் செய்யுங்கள். உங்களை தேடி லட்சுமி தேவிகள் பணம், சந்தோஷம், சுகங்கள், சொர்க்கமே உங்களை தேடி வரும். அதுபோல வீட்டுல நெல்லிக்காய் மரம் இருந்தால் ரொம்ப நல்லது. லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். எந்த ஒரு தீய சக்திகளையும் அண்ட விடாது. அதுபோல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சண்டையாக சச்சரவுகளாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் துரத்தி விட்டு அன்பும் பண்பும் பொருளும் பாசமும் வளமும் அந்த வீட்டுல அதிகரிக்கும். காலையில எழுந்த உடனே உள்ளங்கைய பாருங்க, கோவில் கோபுரத்தை பாருங்க, பசுமாட்டை பாருங்க. அது மட்டும் இல்ல, தெய்வ வழிபாட்டிற்கு உரிய நாள் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. சுக்கிர பகவானுக்கு உரிய நாள் வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்ல, குறிப்பா மகாலட்சுமியை வழிபடுவதும் சுக்கிரனை வழிபடுவதற்கு சமம். மகாலட்சுமி யாரு? செல்வ வளங்களுக்கு சொந்தக்காரர். சுக்கிர பகவான் யாரு?
சுகபோகங்களுக்கு சொந்தக்காரர். ரெண்டுமே நம்ம வீட்டுல வரணும் அப்படின்னா மகாலட்சுமியை கும்பிட்டாலும் சுக்கிர பகவானை கும்பிட்டாலும் நம்ம வீட்டுக்கு செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்ல, இன்னொருத்தர் இருக்காரு, குபேரன். நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர் குபேரன். இந்த சுகத்தை அனுபவிக்க அவரும் நமக்கு மிக முக்கியமானவர். அந்த பொறுப்பை எல்லாம் பார்த்து கொண்டிருப்பவர் தான் சுக்கிர பகவான். இப்ப லட்சுமி தேவி, குபேரன் இவர்கள்லாம் நம்ம வீட்டுல குடியிருக்கணும் அப்படின்னா அதுக்கு மனசு வைக்கணும், சுக்கிர பகவான் தான் மனசு வைக்கணும். சுக்கிரனுடைய அருள் பெற வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை நம்ம முன்னாடியே சொன்னோம், இப்பவும் இதை தான் சொல்றோம். குபேரனும் லட்சுமியும் நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமானவர்கள். எந்த வீட்டுல ஊறுகாய் இருக்குதோ அந்த வீட்டுல தரித்திரம் இருக்காது அப்படின்னு சொல்றது ஐதீகம். ஏன் அப்படின்னா குபேரனுக்கு ஊறுகாய் மிகவும் பிடித்த உணவு. நம்பிக்கை உள்ளவர்கள் ஊறுகாயை எப்பொழுதுமே வச்சுக்கோங்க. வீட்டுல ஏதாவது ஒரு ஊறுகாய் இருக்கிறது நல்லது. குபேரனுக்கு பிடித்த உணவு ஊறுகாய். அதே சமயத்துல நெல்லிக்காய் லட்சுமிக்கு பிடித்த கனி. அதனால நெல்லிக்காய் ஊறுகாய் இருந்தா மிகவும் நல்லது. இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வேணும்னா Goodbaby இவங்கள்ட்ட இருக்கு, கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. இது உணவுக்கும் ருசியா இருக்கும், ஆன்மீகத்துக்கும் சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதுபோல லட்சுமி தேவிக்கு பிடிச்சது என்னன்னு பாத்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், சுமங்கலிகள், பூரண கும்பம், மாவிளை தோரணம், வாழை இலை, திருவிளக்கு, வெற்றிலை, தீபம், பசு, கண்ணாடி, யானை, உள்ளங்கை, இன்னும் பல பிடிக்கும். அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுபோல இந்த மந்திரம் தீபமேற்றி வழிபடும் போது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மகாலட்சுமி மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏகி ஏகி சர்வ சௌபாக்கியமே தேகி ஸ்வாக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லுங்க. அற்புதங்களை உங்க வாழ்க்கையில நடத்துவார்கள் சுக்கிர பகவானும் மகாலட்சுமியும் குபேரனும். சரி, இப்ப இந்த கடைசி விஷயத்துக்கு வருவோம். இந்த கார்ல நடந்த சம்பவம் இருக்குல்ல, பக்கத்துல ஒருத்தவங்க தூங்கினா நமக்கும் அந்த தூக்கம் வந்துருமா அப்படின்னு. பல நேரத்துல நம்முடைய செயல்பாடுகள் நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களையும் தொத்திக்கொள்ளும். நாம எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாலே பக்கத்துல அதே மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அது அடுத்தவர்களால் வந்ததாக கூட இருக்கலாம். சுறுசுறுப்பான மனிதர்கள் அருகில் இருந்தால் அந்த சுறுசுறுப்பு நமக்கு வந்துடும். சோம்பேறிகள் பக்கத்தில் இருந்தால் மெல்ல மெல்ல அந்த சோம்பேறித்தனம் நம்மளையும் ஒட்டிக்கும். இந்த லாஜிக் தான் அந்த தூங்குபவரை பக்கத்துல வச்சுக்கும் போது அந்த டிரைவருக்கும் தூக்கம் வருது அப்படிங்கிறது. நம்ம பக்கத்துல எப்படி இருக்காங்களோ, எந்த மாதிரியான மனிதர்கள் இருக்கிறாங்களோ அது மாதிரியான வைப்ரேஷன் தான் நமக்கு உருவாகும். சில பேர் கஷ்டங்களையே சொல்லிட்டு இருப்பாங்க, சில பேர் பிரச்சனைகளை பத்தியே சொல்லிட்டு இருப்பாங்க, சில பேர் அடுத்த குடும்பத்தை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் விபத்துகளை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் பணம் காசை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் தொழிலை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. இப்படி யார் நம்ம கூட இருக்கிறாங்களோ அதனுடைய பிரதிபலிப்பு தான் நமக்கும் வரும். அதனாலதான் எப்பொழுதுமே நம்ம முன்னேறணும் அப்படின்னு நினைச்சாலே நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம் உங்க பக்கத்துல யார் இருக்காங்க அப்படிங்கிறது தான். வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை அடையணும் அப்படின்னா நீங்க பாக்குற விஷயங்கள் என்ன, பேசுற விஷயங்கள் என்ன, உங்க பக்கத்துல யார் இருக்காங்க, இதை பொறுத்துதான் உங்களுடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் இருக்கும். உற்சாகமானவரா, சுறுசுறுப்பானவரா, நம்பிக்கையானவரா, விரக்தி, பிரச்சனை இந்த எண்ணம் கொண்டவரா, இடித்துரைக்க எடுத்து சொல்ல நல்ல மனிதர்களை தன்னுடைய அருகில் வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. இதனாலே வீழ்ந்தவர்கள் பல பேர். கெட்டவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு, தீய எண்ணங்களை உடையவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு விரக்தியை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. விரக்தியா அவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு வீழ்ந்தவர்கள் பல பேர் இந்த உலகத்துல. மிகப்பெரிய வணிக சாம்ராஜ்யங்களை ஆண்டவர்கள் தங்களுடைய பக்கத்துல இருந்த தவறான நபர்களால் வீழ்ந்திருக்கிறார்கள். ஏழைகளாக ஒருவேளை சாப்பாட்டுக்காக தவித்துக் கொண்டிருந்தவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வர சாம்ராஜ்யங்களை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் பக்கத்துல சுறுசுறுப்பானவர்கள், உற்சாகமானவர்கள், எனர்ஜியாக பேசுறவங்களாலே இவர்களுடைய வாழ்க்கை முன்னேறி இருக்கும். அதனாலதான் உங்களுக்கும் உங்கள் வெற்றிக்கும் இருக்கும் தொடர்பை போலவே உங்களது அருகில் இருப்பவர்களுக்கும் அந்த தொடர்பு இருக்கு. லட்சியம் இல்லாதவங்களை நண்பர்களாக எப்பொழுதுமே ஏற்காதீங்க. லட்சியமும் அதை அடைய வேண்டும் அப்படிங்கிற துடிப்பானவர்களை தேடி நண்பர்களாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அருகில இருக்கிறவங்க உற்சாகமாக இருப்பதை போலவே உங்களை பார்த்து மற்றவர்களும் எழுச்சி பெற வேண்டும் என்று நினைத்து பாருங்கள். எல்லாரையும் ஊக்கப்படுத்துங்க. உங்க அருகில இருக்கிறவங்களை உற்சாகம் படுத்துங்க. கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க. இதைத்தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க என்ன புரிஞ்சுட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. கொஞ்சம் கண்களை திறந்து பாருங்கள். உங்க பக்கத்துல இருக்கிறது யார்? நீங்கள் எதை அதிகமாக பார்க்கிறீர்கள்? எதை அதிகமாக விரும்புகிறீர்கள்? யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உங்களை உற்சாகப்படுத்துபவைகளாக இருக்கட்டும். உங்களால் உற்சாகம் பெறுபவைகளாக இருக்கட்டும். தீதும் நன்றும் பிறர் தருவாரா. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.